பண்ணுங்கள். வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து பச்சரிசி வந்து ஒரு கிலோ எடுத்திருக்கேன் நான். அதை வந்து கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சேன். ஊற வச்சுட்டு அதை ஒரு துணியில் போட்டு நல்லா உணர்த்திக்கோங்க. ஃபேன் காற்றுல வச்சு உணர்த்தி கையில் தண்ணி ஒட்டாத அளவுக்கு இருக்கிறப்ப அதை வந்து நான் மிக்சி ஜார்லேயே அரைச்சிட்டேன். நீங்கள் நிறைய போட்டால் மிஷினில் கூட அரைச்சிக்கோங்க. நான் வந்து ஒரு கிலோ போட்டனால மிக்சியிலே அரைச்சி அதை அப்படியே சலிச்சு எடுத்துட்டேன். சலிச்சிட்டு எல்லாத்தையும் ஒரு நாலு தடவையாக கால் கிலோ கால் கிலோவாக போட்டு அரைச்சி சலிச்சிட்டு லாஸ்ட்டாக அரைச்சதை மட்டும் சலிக்காமல் அப்படியே சேர்த்துட்டேன். ஏன்னா கொஞ்சம் கொர கொரப்பு இருந்தால் தான் உள்ளே அந்த உதிரியாக இருக்கிறது நல்லாயிருக்கும். அதனால் லை லாஸ்ட்டாக வந்து நல்லா அரைச்சிருங்க. அதுக்காக கொர கொரப்பாலாம் அரைக்க வேண்டாம். அதை சலிக்காமல் அப்படியே சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மிஷினில் கொடுத்து ஒரே அளவாக கரெக்டாக அரைச்சிட்டு வந்து நைஸாக அரைச்சாலும் பரவாயில்ல, அரைச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. நான் மிக்சியில் அரைச்சனால அப்படியே அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சம் சுக்கு, ஒரு நாலஞ்சு ஏலக்காய் அதை தட்டிட்டு மிக்சியில் போட்டு சுக்கை மட்டும் லேசாக தட்டிட்டு போடுங்க. இல்லைன்னா ஜாரில் சத்தங்க உடையும், பிளேடு இதாகும். அதுக்காக போட்டுட்டு ஒரு மூணு ஸ்பூனு அதோட சுகர் சேர்த்து அதை அரைச்சி எடுத்துட்டேன். அதை வந்து மாவில் சேர்த்துக்கலாம். அது நல்லா நைஸாக தான் அரைச்சிருக்கு. அதனால நம்ம சலிக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே அந்த மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் மாவில் படுற மாதிரி கலந்துக்கிட்டு இப்போது ஒரு கிலோவுக்கு முக்கால் கிலோ வெல்லம் போடணும். இப்போ நீங்கள் டம்ளரில் அரிசி எடுத்தீங்கனாலும் ஒரு டம்ளருக்கு முக்கால் டம்ளரு வெல்லத்தை தட்டி அளந்து எடுத்து போடுங்க. இப்போது நான் வந்து டம்ளரில் அளந்து அந்த வெல்லத்தை போட்டேன். போட்டுட்டு அதுக்கு ஒரு அரை டம்ளர், ஒரு ஒரு கிலோவுக்கு ஒரு நூறு எம்எல்க்கு கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி விட்டுக்கோங்க. விட்டு அது கொதித்து ரொம்ப பதமாக, கம்பி பதமாக வர வேண்டாம், அது மொறுமொறுன்னு ஆகிடும். சாஃப்டாக வரணும்னா நல்லா கரைஞ்சி கொதித்து எல்லாம் கரைஞ்சிச்சினாலே போதும். நீங்கள் ஊற்றினா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், அப்படி கரண்டியில் ஜார்னியில் எடுத்து ஊற்றுறப்ப அது ரெண்டு சைடாக ரெட்டை கம்பி பதம் வரும்பாங்க. பாருங்கள் எப்படி சொட்டுதுன்னு. இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும்.
அவ்வளோதான். தெரியுதா? ரெண்டு சைடு வருதா? தண் ரெண்டு சைடு உழுகுதா? அப்போ கரெக்டாக கம்பி சரியாச்சு. அதை தண்ணியில் ஊற்றி பார்த்தோன்னா கரையாமல் இருக்கணும். அந்த வெல்லம் வந்து நம்ம சுற்றுறப்ப கரைஞ்சி ஓடக்கூடாது. இப்படி இருந்தாலே போதும். பதம் கரெக்டாக இருக்குது. இப்போ எடுத்து ஊற்றிக்கலாம். அதை எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு தெரியறதுக்காக நான் மேலே வச்சு ஊற்றுறேன். நீங்கள் நல்லா கீழே பக் சுற்றாமல் நல்லா பக்கத்தில் வச்சு அழகாக ஊற்றிக்கோங்க. நான் உங்களுக்கு தெரியணுமேனு அப்படி வச்சு ஊற்றிருக்கேன். ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. பக்கத்தில் எடுத்து வச்சு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாகு ஊற்றிக்கலாம். கரெக்டாக இருக்கும் முக்கால் கிலோ. நான் வந்து கொஞ்சம் மீதி கொஞ்சோண்டு இருந்தது அதையும் போட்டேன். அதனால் அந்த பாகு கரெக்டாக மிஞ்சிரும். அது மிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போது மறுபடியும் மீதி இருக்கிற பாகை ஊற்றிக்கலாம். போதும். கிளறிட்டு அப்புறமா பத்தலைன்னா ஊற்றிக்கலாம். அதில் பாருங்கள், கரும்பு சக்கை மண் ஏதாவது இருந்தாலும் வடிகட்டி ஊற்றிக்கோங்க. நல்லா வெள்ளை மாவு அடியில் இல்லாமல் நல்லா எடுத்து விட்டு நல்லா கிளறுங்க. இது கிளறி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் இந்த மாவு அப்படியே இருக்கும். கிளறி வச்சு ஒரு நாலு நாள் கழித்து, எவ்வளோ நாள் கழித்து வேணாலும் போடலாம். நல்லா சா ஊற ஊற அதிரசம் வந்து அப்படியே சாஃப்டாக இருக்கும் ரொம்ப. இப்போது நான் உங்களுக்காக இது ஒரு அடுத்த நாளே போட்டு காமிச்சேன். நான் வந்து எப்பயுமே தீபாவளி அன்னைக்கு காலையில் சாமி கும்பிட்றப்ப தான் அதிரசமும் சுட்டு கொஞ்சமாக எடுத்து சாமி கும்பிட்றதுக்கு படைச்சிட்டு, ஏன்னா மற்றதெல்லாம் முறுக்கு அதெல்லாம் சாப்பிட்ருவோம். இது வந்து சாப்பிடாம சாமிக்கு வச்சு படைக்கிறதுக்காக காலையில் வடையெல்லாம் செய்கிறப்ப சுய்யம்லாம் செய்வோம்ல, அப்போயே அதிரசத்தையும் செஞ்சு சாமிக்கு வச்சுருவேன். அதுக்கு வந்து கொஞ்சம் ரவை போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் கூட போட்டால் போதும். சின்ன கிண்ணம் தான் அது. அதில் ஒரு கிண்ணம் ரவை போட்டிருக்கேன் நான். ஏன்னா இது ஊற ஊற அப்படியே அந்த உதிரியாக உள்ளே வரும் பாருங்க, அந்த மாதிரி வர்றதுக்கு ரவை போட்டால் சூப்பராக இருக்கும். போட்டு நல்லா கலந்து விட்டு வச்சுருங்க. உங்களுக்கு ரவை பிடிக்கலைன்னா நீங்கள் போட வேண்டாம், மாவு மட்டுமே போதும் எங்களுக்கு அப்படின்னா போட்டுக்கலாம். நான் போடுவேன், அதனால் போட்டிருக்கேன். ஆனால் நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக ஒரு டம்ளர் கூட போட்டு செஞ்சிங்கனாலே ஒரு கால் கிலோ அரிசி போட்டாலே வந்து சூப்பராக அது வந்து ஒரு இருபத்தஞ்சி அதிரசத்துக்கிட்ட வரும். சூப்பராக இருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் பாகு ஊற்றிக்கிறேன்.
இப்போ ஊற்றுறப்ப கொல கொலன்னு இருந்தாலும் அது ஆற ஆற மாவு வந்து கரெக்ட் பதத்துக்கு தட்டுற மாதிரி கரெக்டாக வந்துடும். நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ அப்படியே கிளறிட்டு நல்லா ஒரு தட்டு போட்டு, இல்லை ஒரு துணி போட்டு வீடு கட்டி கூட வைப்பாங்க. நீங்கள் ஒரு தட்டு போட்டு மூடிட்டு எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு சாக் பீஸை ஒரு ரவுண்டு போட்டு அதில் எடுத்து வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா வலிச்சு விட்டு சுத்தம் பண்ணி மூடி வச்சிட்டிங்கன்னா அப்படியே மூடி வச்சுக்கோங்க. அப்புறமா வந்து நீங்கள் தீபாவளிக்கு சுட்டதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட எடுத்து வச்சுட்டு எப்போ வேணாலும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செய்யலாம். நான் அப்படி தான் செய்வேன். நான் எப்பயும் ரெண்டு கிலோலாம் அரைப்பேன். இந்த தடவை ஒரு கிலோ தான் அரைச்சிருக்கேன். இது வந்து ரேஷன் அரிசி தான். அதுக்கு தான் வந்து இந்த அதிரசம் சூப்பராக வரும் கடையில் வாங்குறத விட. அதுக்கு காசும் கிடையாது, வெல்லம் மட்டும்தான் காசு பாருங்கள். எண்ணெய் அவ்வளோதான், செலவும் கம்மி தான். ஆனால் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூடாலாம் சுட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். தீபாவளி நோம்புக்கெல்லாம் வந்து அதிரசம் தான் ஃபஸ்ட்டு செய்வாங்க, செஞ்சு சாமிக்கு படைப்பாங்க. எங்களுக்கு நோம்பெல்லாம் எடுத்து பழக்கம் இல்லை. ஆனால் எல்லோரும் வந்து எண்ணி அதிரசம் செய்வோம் இத்தனை இதுன்னு சொல்லுவாங்க, கேட்டிருக்கேன். அது மேலே வந்து நல்லா கொஞ்சம் நல்லெண்ணெயோ நெய்யோ போட்டு அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா எடுத்து தட்டுறப்ப அந்த எண்ணெயே கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் கையே படக்கூடாது. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செய்யணுன்னாலும் கரண்டியில் தான் அந்த மாவை எடுக்கணும், கையை வச்சு எடுக்கவே கூடாது. இப்போ சுத்தம் பண்ணி மூடி வைக்கிறதோட இப்போ இந்த கை பட்டதோடு அவ்வளோதான். அதுக்கப்புறம் கையை போடக்கூடாது. மாவு வச்சு எடுக்கிறப்ப மேலே புளிச்சிரும். அதனால் அப்படியே எடுத்து மூடி வச்சுக்கோங்க. இப்போ நான் எண்ணெய் விட்டு உங்களுக்காக கொஞ்சம் சுட்டு காட்டுறேன். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும், ரொம்ப புகை வர அளவுக்கு காய வேண்டாம். நீங்கள் மாவை உருட்டி போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், அடுத்த நாள் காலையில் சும் சாயங்காலம் எடுத்தது மாவு பாருங்கள் எப்படி கட்டியாக இருக்குன்னு. கரெக்டாக இருக்கா? ஃபஸ்ட்டு கொல கொலன்னு இருந்த மாதிரி இருந்துச்சா? இப்போ பாருங்கள், தட்டுறப்ப தான் கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சோண்டு பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு மாவு தட்டுறேன். எங்கள் அம்மாலாம் அப்படி தான் செய்வாங்க. அடுப்பு மேலே மண் அடுப்பு எல்லாம் இப்போ எல்லாம் அப்படி நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையிலலாம் அப்படி தான் வந்து விறகு அடுப்பு இருக்கும்ல, அதில் வந்து கோலம்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கிட்ட ஒரு பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு தான் எல்லா பலகாரமும் செய்வாங்க தீபாவளிக்கு. அது மாதிரி நான் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நான் சும்மா ஒரு ரெண்டு கரண்டி தான் மாவு எடுத்தேன் உங்களுக்கு சுட்டு காட்டுறதுக்காக. இதுவே வந்து ஒரு பதினஞ்சு அதிரசத்துக்கிட்ட வந்துச்சு.
உங்களுக்கு கொஞ்சமாக வேணும்னா நீங்கள் இது மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு கால் மணி நேரம் கூட ஆகாது, அரைச்சி ரெடி பண்ணி வச்சிடலாம். நீங்கள் வச்சுட்டு இது மாதிரி ஒரு பேப்பரோ இல்லைன்னா இலையோ கூட எடுத்துக்கோங்க. இலையை எடுத்தாலும் இது மாதிரி பேப்பர் எடுத்தாலும் அந்த மாவில் இருக்கிற எண்ணெயை தொடுறப்ப கரெக்டாக இருக்கும். வச்சு ஒரு உருண்டையை வச்சு இன்னொரு பேப்பர் எடுத்து அது மேலே வச்சுக்கோங்க. எண்ணெய் ஃபஸ்ட்டு காஞ்சிருச்சான்னு பார்த்துக்கலாம். தட்டுறதுக்காக எண்ணெய் எடுத்தேன். ஆனால் கரெக்டாக அந்த மாவு மாவில் இருந்த எண்ணெயே தட்டுறதுக்கு எனக்கு கரெக்டாக வந்துருச்சு. சின்னதாக ஒரு உருண்டை ஃபஸ்ட்டு போட்டு பார்க்கலாம் எண்ணெய் காஞ்சிருச்சான்னு. பேப்பரில் எண்ணெய் தடவிட்டு சின்னதாக ஒரு உருண்டை எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே உருண்டையை எடுத்து எடுத்து நிறைய செய்கிறப்ப நீங்கள் உருண்டையை எடுத்து உருட்டி வச்சுக்கிட்டு அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்து இது மாதிரி ஒரு கிண்ணத்தை வச்சு லேசாக அமுக்குனா போதும். கரெக்டாக ரொம்ப அழுத்துனீங்கன்னா அப்படியே சப்பையாக ரொம்ப மெலிசாக போயிடும். இது கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அப்போ தான் சூப்பராக எவ்வளோ அழகாக ரவுண்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி இலையிலையும் நீங்கள் எண்ணெய் தடவி அழகாக செய்யலாம். நடுவில் ஓட்டை போட்டுக்கலாம். உங்களுக்கு போட வேணானாலும் அப்படியேவும் போட்டு செய்வாங்க, உங்கள் இஷ்டம்தான் அது. என் அடுப்பை வந்து மீடியமாக குறைச்சி வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க. வச்சு மெதுவாக புசு புசுன்னு மேலே வரும் நல்லா. அது மாதிரி போட்டு எடுத்து சுட்டு ஒரு பேப்பர் எடுத்து விரித்து வச்சு அது மேலே எண்ணெய் கொஞ்சம் அதிரசத்துக்கு இருக்க தான் செய்யும். அந்த பேப்பரில் போட்டு வச்சுட்டு இன்னொரு பேப்பர் மாற்றிட்டிங்கன்னா சுத்தமாக எண்ணெய் இழுத்துரும், சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக புசு புசுன்னு வந்திருக்குன்னு. உங்களுக்கு எண்ணெய் வேண்டாம் அப்படின்னா இதில் வச்சு அமுக்கி எடுத்து கூட எண்ணெயை எடுத்துருவாங்க. இல்லைன்னா ரெண்டு கரண்டி வச்சு அப்படி அழுத்துனீங்கன்னா கூட போதும். அப்படியே எடுத்து பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு, சூப்பராக இருக்கும். அவ்வளோ மாவு தான் எடுத்தேன். அதுக்கு பாருங்கள் எவ்வளோ அதிரசம் வந்திருக்குன்னு.